அவிலாவின் புனிதர் தெரேசா. அவிலாவின் புனித தெரேசா அல்லது இயேசுவின் புனித தெரேசா ரோமன் கத்தோலிக்க திருச்சபையின் மறுமலர்ச்சியில் பெரும் பங்கு வகித்தவர் ஆவார். ஸ்பெயின் நாட்டினரான இவர் ஒரு கார்மேல் சபை துறவியும் இயலாளரும் இறை இயலாளரும் ஆவார். தெரேசா தமது காலத்தில் கார்மேல் சபையின் சீர்திருத்தவாதி ஆவார். சிலுவையின் புனித யோவானோடு இணைந்து பெண்களுக்கான கார்மேல் சபையை உண்டாக்கினார். இவர் ஆழ்நிலை தியானம் மற்றும் கத்தோலிக்க திருச்சபையின் மறுமலர்ச்சி பற்றி பல நூல்கள் எழுதியுள்ளார். இவர் கத்தோலிக்க திருச்சபையின் மறை வல்லுநர்களில் ஒருவர் ஆவார். இப்பட்டத்தை பெற்ற முதல் பெண் துறவியர் எனும் பெருமை இவரையும் புனிதர் கேத்ரின் ஆகிய இருவரையுமே சாரும். ஸ்பெயின் நாட்டின் மத்திய மேற்கு பிராந்தியமான அவிலாவில் ஆயிரத்தி அஞ்சூற்றி பதினைந்தாம் ஆண்டு பிறந்த தெரேசாவின் தந்தை அலன்சோ சான்சேஸ் டி செபெடா ஆவார். தாயாரின் பெயர் பீட்ரிக்ஸ் டி அகுமதா ஆகும். ஜான் ஜுவான் என்ற ஆலயத்தில் திருமுழுக்கு மற்றும் புதுநன்மை ஆகிய அருட்சாதனங்களை பெற்றார். இவரின் உடன் பிறந்தவர்கள் பதினொன்று பேர்கள். இவர்களில் தெரேசாவை பெற்றோரின் செல்ல பிள்ளையாக வளர்ந்தார். இவர் சிறு பிள்ளையாக இருந்தபோது திருக்காட்சியின் வழியாக தான் துன்பப்பட்டுத்தான் இறப்பேன் என்பதை அறிந்து அதை மற்றவர்களிடம் கூறினார். தமது பதினாலு வயதில் தமது தாயாரை இழந்த தெரேசா துன்பத்தில் துவண்டார். ஏற்கனவே அன்னையால் பக்தியுள்ள பெண்ணாக வளர்க்கப்பட்ட இவர் இறைவனின் அன்னை மரியாளின் ஆழ்ந்த பக்தியில் ஒன்றி போனார். இவர் அவிலாவில் அகஸ்தின் சபை துறவியரிடம் கல்வி கற்றார். கிபி ஆயிரத்தி அஞ்சூற்றி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் இரண்டாம் தேதி ஸ்பெயின் நாட்டின் அவிலாவில் உள்ள கார்மேல் சபையில் இணைந்தார். அங்கே இவர் சரியான காரணம் தெரியாத உடல்நலக் குறைபாடுகளால் அவஸ்தைப்பட்டார். நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண் துறவியர் தங்கியிருந்த அம்மடத்தில் ஜெபிக்கும் வழக்கம் மற்றும் மனநிலையை பலப்படுத்தும் மற்றும் பாதுகாப்பதற்கான வடிவமைப்புகள் உண்மையில் அதன் நோக்கத்தை இழந்துவிட்டிருந்தது. தினசரி பார்வையாளர்கள் படையெடுப்பு, உயர் சமூக மற்றும் அரசியல் தரவரிசையில் பலர், அற்பமான கவலைகள் மற்றும் வீண் உரையாடல்கள் என அனைத்தையும் சேர்ந்து துறவுமடத்தின் சுற்றுச்சூழலை கெடுத்துவிட்டிருந்தன. இவற்றை சீர்திருத்த தெரேசா ஏங்கினார். இவரது நோக்கங்களுக்கான வெளிப்புற நடைமுறை வெளிப்பாட்டை வழங்குவதற்கான ஊக்குவிப்பு தெரேசாவில் பிரான்சிஸ்கன் குருவான புனிதர் பீட்டரிடமிருந்து கிட்டியது. கிபி ஆயிரத்தி அஞ்சூற்றி அறுபதாம் ஆண்டு தெரேசாவுக்கு அறிமுகமான அவரே தெரேசாவின் ஆன்மீக வழிகாட்டியாக இருந்தார். இப்போது அவர் ஒரு சீர்திருத்த கார்மேல் பள்ளியை கண்டுகொண்டார். அவதாரத்தின் கன்னியர் மடம் மற்றும் பிறரில் இவர் கண்ட விழிப்புணர்வின்மையை இவரால் சரி செய்ய முடிந்தது. கிமாரா டி உல்லோவோ என்னும் பணக்கார சிநேகிதி இவருக்கு தேவையான பண உதவிகளை செய்தார். முழுமையான எளிமையான புதிய மடாலயம் கிபி ஆயிரத்தி அஞ்சூற்றி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு நிறுவப்பட்டது. அதற்கு தூய சூசையப்பரின் பெயரும் சூட்டப்பட்டது. தொடக்கத்தில் அவிலாவின் அதிகார வர்க்கம் மற்றும் பொதுமக்களிடையே அவதூறுகள் பரவிவிட்டிருந்ததால் சிற்றாலயம் ஒன்றுடன் கூடிய சிறிய இல்லம் ஒடுக்கப்படுவதற்கான ஆபத்தும் இருந்தது. ஆனால் ஆயர் உள்ளிட்டோரின் நன்கு பாதுகாக்கப்பட்ட வாழ்வாதாரமும் செழிப்பும் அதன் அங்கீகாரத்துக்கு வழிவகுத்தது. கிபி ஆயிரத்தி அஞ்சூற்றி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் மாதம் புதிய கன்னியர் மடத்திற்கு சென்ற தெரேசா முழுமையான எளிமையின் பிரதான கோட்பாடு மற்றும் சொத்துக்களை மறுதளித்தல் ஆகிய கோட்பாடுகளுக்கான திருத்தந்தையின் அங்கீகாரத்தை பெற்றார். கிபி ஆயிரத்தி அஞ்சூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டு கார்மேல் சபையின் தலைவர் ரூபியோ டி ராவனாவிடமிருந்து சபையின் புதிய இல்லங்களை நிறுவுவதற்கான காப்புரிமையை பெற்றார். இவரது அசல் காப்புரிமையின் ஒரு பகுதியாக சீர்திருத்தங்களை விரும்பும் ஆண்களுக்கான இரண்டு இல்லங்களை நிறுவும் உரிமையும் இவருக்கு வழங்கப்பட்டிருந்தது. தெரேசா சிலுவையின் யோவான் மற்றும் இயேசுவின் அந்தோணி ஆகியோருக்கு நம்பிக்கையூட்டி அவர்களையும் இதில் தமக்கு உதவ அழைத்தார். இவர்கள் கிபி ஆயிரத்தி அஞ்சூற்றி அறுபத்தி எட்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் தமது முதல் கார்மேல் சகோதரர்கள் மடத்தை டுருவில்லோ என்னும் இடத்தில் நிறுவினார்கள். கிபி ஆயிரத்தி அஞ்சூற்றி எழுபத்தி ஆறாம் ஆண்டு பழைய கார்மேல் சபையை ஏற்போரின் ஒரு பகுதியாக தெரசாவுக்கும் இவரது சிநேகிதர்களுக்கும் இவரது சீர்திருத்தங்களுக்கும் எதிராக தொடர் துன்புறுத்தல்கள் தொடங்கின. பியாசென்சா நகரில் நடந்த பொதுக்குழுவின் தீர்மானங்களை கொண்ட ஒரு பிரிவின்படி மடங்களுக்கு பண உதவி செய்தவர்களை முழுமையாக தடை செய்தது. இறுதியில் பல ஆண்டுகள் கழித்து ஸ்பெயின் அரசன் இரண்டாம் பிலிப்பு எழுதிய தொடர் கடிதங்களால் இவரின் வேண்டுகோள்கள் பாதுகாக்கப்பட்டன. அதன் விளைவாக இவருக்கு எதிராகவும் பிறருக்கு எதிராகவும் முன்பு தொடரப்பட்டிருந்த நீதி விசாரணைகள் கைவிடப்பட்டன. இதன் காரணமாக இவரது சீர்திருத்த பணிகள் தொடர்ந்தன. தெரேசா பல முறை திருக்காட்சிகளை கண்டார். இவைகளை நானூறுக்கும் மேற்பட்ட கடிதங்களில் எழுதினார். இவர் ஸ்பெயின் நாட்டு மக்களால் திருக்காட்சியின் மறைவல்லுநர் என்று அழைக்கப்பட்டார். தனது திருக்காட்சிகளின் வழியாக திருச்சபைக்கு பல விதங்களில் உதவி செய்தார். தமது இறுதி மூன்று வருட வாழ்வில் பல இடங்களில் பள்ளிகளை நிறுவினார். கிபி ஆயிரத்தி அஞ்சூற்றி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு தெரேசா தமது அறுபத்தி ஐந்தாம் வயதில் உடல்நிலை குன்றி இறைவனடி சேர்ந்தார். இவர் கூறிய இறுதி வார்த்தைகளாவன: என் ஆண்டவரே, இதுவே செல்ல சரியான நேரம். நல்லது, உமது சித்தம் நிறைவேறுக. என் ஆண்டவரே, என் மணவாளரே, இதோ நான் விரும்பிய நாள் வந்துவிட்டது. இது நாம் ஒருவரை ஒருவர் சந்திக்கும் நேரமாகும். தனக்கெதிராக வந்த அத்தனை துன்பங்களையும் எதிர்த்து இறைவன் பாதையில் சென்ற இப்புனிதரை போன்று நாமும் துன்பங்களை பொருட்படுத்தாமல் இறைவன் பாதையை தேடி செல்வோம். அதன் வழியாக இறை அருளை நிறைவாய் பெறுவோம். அவிலாவின் புனிதர் தெரேசா எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.